வணக்கம். என்னுடைய இனிய நண்பர், அன்பு நண்பர் ராதாரவி நடிக்க வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. டத்தோ ராதாரவி அப்படின்னு சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். ஆனால் என்னுடைய அன்பு மாப்பிள்ளை ராதாரவி அப்படின்னு சொல்கிறதுல தான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சாதாரண விஷயம் இல்லைங்க, ஐம்பது வருஷமாக ஒரு நடிகர் நடிக்கிறது அப்படிங்கிறது. ராதாரவிக்கு என்ன பிரச்சனைனா, நடிகவேல் மகனாக இருப்பது எவ்வளோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டோ அதே அளவுக்கு நடிகவேல் உடைய மகனாக இருக்கிறது மைனஸ் பாயிண்ட். ஏன்னா ஒரு மாபெரும் நடிகர், அவர் கூட கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து மீண்டு வந்து தனக்குன்னு ஒரு பேர் எடுக்கிறது பெரிய விஷயம். அவர் நூற்றுக்கணக்கான படம் நடிச்சிருப்பார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நடிகனுடைய வெர்சட்டாலிட்டி அப்படிங்கிறது யார் வேணாலும் பாருங்கள். சின்ன சின்ன மாப்பிள்ளை ராதாரவிக்கும் உடன்பிறப்பில் சுகன்யாக்கு அப்பாவை நடித்த ராதாரவிக்கும் பிசாசு படத்தில் அந்த ஹீரோயினாக நடித்த ராதாரவிக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அவர் நினைச்சாருன்னா, மக்கள் ஆசைப்பட்டா, டைரக்டர் ஆசைப்பட்டா நடிகவேல் மாதிரி நடிப்பார். இல்லைன்னா அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. அது வந்து ஒரு அசைக்க முடியாத ஆணித்தரமான உண்மை. அப்புறம் ரத்த கண்ணீர் நாடகத்தை நான் பார்த்தேன். நம்ம மாப்பிள்ளை நடித்த நாடகம். ஏன்னா என் வயசுக்கு நான் நடிகவேலுடைய ரத்த கண்ணீர் பார்த்ததில்லை. என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறாப்புல, அப்படியே அச்சு பசகாமல் இருந்தது. ஐம்பது வருஷம் ஆயிருச்சு. அவருடைய ஒரு நடிகர் சங்கத்தை அவர் எடுத்து வழி நடத்தின விதமாட்டும், அதை கட்டி காப்பாற்று கொண்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தி இருக்கிற விதமாட்டும் மிக மிக பாராட்டுக்குரியது. கடைசி தோட்டா, எனக்கு உண்மையிலே இந்த டைட்டில் ரொம்ப பிடிச்சது. சூப்பரான டைட்டில். ஆனால் படத்துக்கு பேர் தான் கடைசி தோட்டா. இந்த ராதா ரவி என்னுடைய மாப்பிள்ளை, இது வந்து கடைசி தோட்டா இல்லை, இது வந்து எப்பொழுதுமே தொடரும் தோட்டா. இந்த தோட்டா தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் கலையுலகில் என்று மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் ராமராஜன் பேசுகின்றேன். இன்றைய தினத்தில் கடைசி தோட்டா என்ற படத்தின் மூலம் நடிக்க வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்யும் மரியாதைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது ஆருயிர் அண்ணன் டத்தோ அண்ணன் ராதாரவி அவர்களுக்கு எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று திரைப்படத்தில் சில மாதங்கள் சில வருடங்களே நிலைத்து நிற்க முடியாமல் போகும் காலகட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் திரைப்பட நடிகராக பணியாற்றியது மட்டுமல்ல, அவர் தயாரிப்பாளராகவும் பல சங்கங்களுக்கு யூனியன் தலைவராகவும் பணியாற்றிய திரையுலகத்திற்கும் பெரும் பெருமை சேர்த்தவர். அவர் பணியாற்றிய பல படங்களில் நான் உதவி டைரக்டராக வேலை செய்தது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம், பெருமை. அதே போல் என்னுடைய இயக்கத்தில் அண்ணன் ராதாரவி அவர்களும் ஜீவிதம் ஜோடியாக ஹலோ யார் பேசுறது என்ற படத்தில் அவர் கதாநாயகர் நடித்திருக்கிறார். அவரை கதாநாயகர் நடிக்க வைத்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அதுபோல இந்த கடைசி தோட்டா படமும் வெற்றியடைய வேண்டும். அவரோடு நான் நடித்த படங்கள் நிறைய இருக்கின்றது. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா என்னை விட்டு போகாதே, அது நூறு நாள் ராசாமி ஹிட்டு, புங்கியோர் ஹிட்டு, அவர் காமெடி மூணு ஓடுமே ஹிட்டாக இருக்குது. இப்போ சாமானிய படம் வரைக்குமே அந்த படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். ஐம்பது ஆண்டு காலம் மிக சிறப்பான எல்லா விதமான கேரக்டரும் இதுதான் வழி. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரிலே மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக அவர் எடுத்துக்காட்டுவது மிகப்பெரிய நடிகராக நான் நினைக்கின்றேன். அண்ணனுக்கு இந்த கடைசி தொடர் அப்புறம் இந்த படம் வெற்றியடைந்தால் அதுக்கப்புறம் வர்ற படங்கள் சீரும் சிறப்புமாக வெற்றியடைந்து அவர் இன்னும் சில பல நூறு ஆண்டுகள் திரையுலகில் பணியாற்ற வேண்டும் என்பதை கோரி அவருக்கு எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.